Navaratri பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். சிலம்போசை கேட்கிறதே, வரம் பெறவே வாருங்கள். புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறாள் அரக்கர்களை. பொன்னான நேரம் இது, பூவள்ளி தூவுங்கள். பொன்னான நேரம் இது, பூவள்ளி தூவுங்கள். சங்கரி பைரவி சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. சங்கரி பைரவி சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். வாசலிலே கோலங்கள், மாவிலைகள் தோரணங்கள், வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள். வாசலிலே கோலங்கள், மாவிலைகள் தோரணங்கள், வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள். தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரணியெல்லாம் பொன் விளையும். தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரணியெல்லாம் பொன் விளையும். வீரம் விவேகமொடு செல்வங்கள் வேண்டுங்கள். வீரம் விவேகமொடு செல்வங்கள் வேண்டுங்கள். சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். இமயத்தில் அவள் பிறந்தாள், குமரியிலே வளர்ந்திருந்தாள், மதுரையிலே மணம் முடித்தாள், தில்லையிலே நடம் புரிந்தாள். இமயத்தில் அவள் பிறந்தாள், குமரியிலே வளர்ந்திருந்தாள், மதுரையிலே மணம் முடித்தாள், தில்லையிலே நடம் புரிந்தாள். காஞ்சியிலே தவம் இருந்தாள், காசியிலே நலம் அருள்வாள். காஞ்சியிலே தவம் இருந்தாள், காசியிலே நலம் அருள்வாள். காலமெல்லாம் நம்முடனே காளியவள் தொடர்ந்திடுவாள். காலமெல்லாம் நம்முடனே காளியவள் தொடர்ந்திடுவாள். சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். சிலம்போசை கேட்கிறதே, வரம் பெறவே வாருங்கள். புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறாள் அரக்கர்களை. பொன்னான நேரம் இது, பூவள்ளி தூவுங்கள். பொன்னான நேரம் இது, பூவள்ளி தூவுங்கள். சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா.